அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு ஒரு புது விஷயத்துடன் சந்திப்ப விரும்புகிறேன். ஜெர்மனியின் செந்தேன் மலரே என்றது நான் எழுதிய ஒரு நூல் ஒன்று. அது ஆன்லைன் மின்னூல். அதில் குட்டீஸ்களும் வாசிக்கும் டூயிஸ்பர்க் சிட்டி லைப்ரரி, இம்ஸ்லிங் ஸ்டாட் பிப்ளியோதெக் அப்படின்னு அதுக்கு பேர். இம்ஸ்லிங்கிற இடத்துல இருக்குது. புத்தகங்களை பராமரிப்பது குறித்து ஜெர்மானியர்களிடம் கற்றுக்கொள்ள வேண்டும். டூயிஸ்பர்க் இம்ஸ்லிங் சிட்டி லைப்ரரிக்கு மாலை ஐந்து மணிக்கு சென்றபோது அங்கே இருந்த இரு பெண் லைப்ரரியன்களும் ரிட்டன் வந்த புத்தகங்களை டிஷ்யூ மூலமாக சுத்தமாக துடைத்து அடுக்கி கொண்டிருந்தார்கள். டூயிஸ்பர்க் இம்ஸ்லிங்கில் இருக்கும் சிட்டி லைப்ரரி மிக அழகானது. ஜெர்மனியின் டூயிஸ்பர்க், அது ஜெர்மனியில் டூயிஸ்பர்க்கில் உள்ளது இது, இந்த சிட்டி லைப்ரரி. வந்த தினத்திலிருந்து பல்வேறு ஆச்சரியங்களை அளித்து கொண்டிருக்கும் ஜெர்மனியில் இந்த லைப்ரரியும் புத்தக பராமரிப்பும் இங்கே வருகை தந்து வாசித்த குட்டீஸ்களும் பிரமிப்பூட்டியதால் உங்களிடம் பகிர்ந்து கொள்கிறேன். சிறுவயதிலிருந்தே வாசிக்கும் பழக்கத்தை இளம் சிறார்களிடம் விதைக்கும் ஜெர்மானியர்களின் திறம் வியக்கத்தக்கது. வாசிப்பை ஊக்குவிக்கும் புக் கிளப், ஆசிரியர்கள் மூலம் புத்தக பரிந்துரைகள், புக் பைக் மூலம் புத் மக்களிடம் புத்தகங்களை கொண்டு சேர்த்தல், குழந்தைகளை நூலகத்துக்கு அழைத்து வந்து வாசிக்கச் செய்தல் ஆகியவற்றோடு சர்வதேச குழந்தைகள் புத்தக கண்காட்சியும் நடைபெறுகிறது. சில வருடாந்திர திட்டங்களும் வாசிப்புக்கு அறிமுகப்படுத்தப்படுகின்றன. கே ஐகே ஐகே பியூ, அதாவது இன்டர்நேஷ்னல் கிண்டர் புச்செல்லிங் இன் டூயிஸ்பர்க், நவம்பர் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் இது நடைபெறப் போகிறது. நாங்கள் சென்றது ஜூலை செப்டம்பர் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது. டிராம், ட்ரெயின் ஆகியவற்றில் கூட புத்தகங்களுடன் பயணிக்கும் மக்களை நீங்கள் காண முடியும். வருடத்துக்கு பதினைந்து யூரோ செலுத்துவதன் மூலம் இந்த நூலகத்தில் அங்கத்தினராகலாம். பதினைந்து நாட்களுக்கு ஒரு முறை சென்று புத்தகங்களை மாற்றிக்கொள்ளலாம். மிக அழகான இந்த லைப்ரரியை ஒரு சுற்று சுற்றி வரலாம். வாங்க, அநேகமாக எல்லா புக்கின் தலைப்பையும் படிக்க முடியும். ஏன்னா ஓரளவு ஜெர்மனும் ஆங்கிலம் போல இருப்பதால் ஆங்கிலத்தில் தான் இருக்கும், ஆனால் புரியாது. இங்கே ஆங்கில புத்தகங்களே கிடையாது என்பதை அந்த ஜெர்மனி நூலகர் பெண்மணி சொன்னார். இது முகப்பு தோற்றம். லோக்கல் பத்திரிகைகள் சுகுன் ஃபியூச்சரை பற்றி கூறுகிறது. ஸ்டேட் பனோரமா, ரெய்னிஷ் போஸ்ட். மருமகள் மொழி பயின்றாலும் இன்னும் சரளமாக பேச புத்தகங்கள் தேர்ந்தெடுத்து கொண்டிருக்கிறார். ரெய்னிஷுங்கிறது அங்கே இருக்கக்கூடிய ஒரு ரைன் நதியை அந்த ஏரியா வச்சு வருது ரெய்னிஷ் போஸ்ட்டுன்னு. சமையல், பெண்கள் அழகு குறிப்புகள், வாழ்க்கை முறை ஆகியவற்றை புத்தகங்கள் இருந்தன. ஹாரி பாட்டர் போன்ற டிவிடிக்களும் கூட அணிவகுக்கின்றன. வண்ணங்கள் குலையாத புத்தகங்கள், மிக அழகாக வடிவமைக்கப்பட்ட குழந்தைகள் செக்ஷன், பெரியவர்களிடம் கூட சௌகரியமாக அமர்ந்து வாசிக்கலாம். ஆஸ்ட்ரிக்ஸ் காமிக்ஸும் இருக்குது. இந்த குழந்தைகள் செக்ஷனில் அநேகம் காமிக்ஸ் தான். குழந்தைகளுக்கான குட்டி டேபிள் சேர்களும் புத்தகங்களும் பரப்பி வைக்கப்பட்டுள்ளன. பக்கமாய் ரஜாய் போன்ற மெத்தைகளும் விளையாட்டுப் பொருட்களும் கூட. குழந்தைகள் புத்தகங்களை புரட்டி பார்க்கின்றனர் என்பதை தவிர எந்த பக்கத்தையும் மடக்குவதில்லை, கிழிப்பதில்லை, கிறுக்குவதில்லை.
நிறைய பொம்மைகளும் உண்டு அங்கே. குழந்தைகளுக்கு எட்டும் உயரத்தில் ரேக்குகளும் புத்தகங்களும் வைக்கப்பட்டிருந்தன. அதுதான் இன்டர்நேஷ்னல் குழந்தைகள் புத்தக கண்காட்சிக்கான அறிவிப்பு ஒன்று இருந்தது அங்கே. ஒவ்வொரு வருடமும் நவம்பரில் நடக்கிறது இந்த சர்வதேச குழந்தைகள் புத்தக கண்காட்சி. ஆயிரக்கணக்கான நூல்களை அழகுற அடுக்கி வைத்திருக்கும் பாங்கு வியக்கத்தக்கது. விதம் விதமான புத்தக ரேக்குகள், சைஸ் வாரியா, ஸ்டாண்டு வாரியா. அம்மாவுடன் புத்தகம் வாசிக்க வந்த குழந்தை காமிக் புத்தகங்களை திருப்பி திருப்பி பார்த்தது. அம்மாவுடன் புத்தக தேடலில் ஈடுபடும் சிறுவன். புத்தகங்களை என்ட்ரி போடும் இடத்தில் குழந்தைகள் விரும்பும் பொம்மை லோ லெகோ உருவங்கள் லெகோ. இன்னொரு கவுண்டரில் குட்டி பாண்டு, அதாவது ஒரு குளம் மாதிரி, தவளை, பறவை, முட்டை, தாவரம், கரடி பொம்மைகள் எல்லாம் இருந்தன. மிக ரசனையான நூலகம். இருந்த நேரத்தில் உமன் என்ற மேகசினை புரட்டி பார்த்தேன். புரிந்தும் புரியாமலும் இருந்தது ஜெர்மன் மொழி. தொடர்ந்து படித்தால் கற்றுக்கொள்ளலாம் என்றும் தோன்றியது. மருமகளுக்கு லைப்ரரி கார்டு இருந்ததால் எல்லாவற்றையும் பார்க்க முடிந்தது. ஃபோட்டோ வழக்கம் போல தடுத்து விடுவார்களோ என்று அவசர கதியில் எடுத்ததுதான். ஜெர்மனி வந்தால் லிம்ஷ்னிங்கில் இருக்கும் இந்த நூலகத்துக்கும் ஒரு முறை போய் வாருங்கள். வாசிக்கும் பழக்கம் உள்ள குழந்தைகள் பண்பட்ட குடிமக்களாக இருப்பார்கள். அச்சமூகம் அத்தேசம் அனைத்திலும் விரைந்து முன்னேறும் என்பதில் சிறிதும் அச்சமில்லை, அச்சம் ஐயமில்லை என்பதில் ஐயம் சிறிதுமில்லை. பேசும்போது அடிக்கடி தோளை தோளை குழு குலுக்கினாலோ ஒவ்வொரு விஷயத்துக்கும் யா யா என சொன்னாலோ நீங்கள் யூரோப்பாசி ஆயிட்டீங்க அல்லது யூரோ சுற்றுப்பயணத்தில் இருக்கீங்கன்னு அர்த்தம். நன்றி.